ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இனி நீ அழுது கொண்டிராய். அன்பான தேவ பிள்ளைகளே, ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலிருந்து இந்த காலை வேளையில ஆண்டவருடைய ஆலோசனையை நமக்கு கேட்கலாம். சீயோனை சேர்ந்த ஜனங்கள் எருசலேமில் வாசமாயிருப்பார்கள். இனி நீ அழுது கொண்டிராய். உன் கூப்பிடுதலின் சத்தத்துக்கு அவர் உருக்கமாய் இறங்கி அதை கேட்ட உடனே உனக்கு மறு உத்தரவு அருளுவார். இனி நீங்கள் அழ வேண்டாம். ஏன் தெரியுமா? உங்களுடைய கூக்குரலின் சப்தம் அவருடைய காதுகளில் ஏறிற்று அவர் உங்களுக்கு மறு உத்தரவு அருளுவார். யாபேஸ் என்கிற ஒரு துக்க புத்திரனுடைய சரித்திரம் மாறினது அவனுடைய ஜெபத்தில். உங்களுடைய ஜெபம் உங்களுடைய சரித்திரத்தை மாற்றும். யாபேஸ் பிறந்த பொழுது துக்கபுத்திரனாக அவன் பிறந்தான். ஆனால் அவனுடைய சரித்திரம் மாறினது ஜெபத்திலே. இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற அன்பு தேவ பிள்ளையே, உங்களுடைய சரித்திரம் உங்களுடைய ஜெபத்தினாலே மாறும். உங்களுடைய குடும்ப வாழ்க்கை உங்களுடைய ஜெபத்தினாலே அது நிச்சயமாய் மாறும். உங்களுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும். நாம் வாசித்த வசனத்தில் அவர் உன்னுடைய சத்தத்தை கேட்ட உடனே அவர் உருக்கமாய் இறங்குகிறவர். அன்பான தேவ பிள்ளையே, யாபேசின் சத்தத்துக்கு உருக்கமாய் இறங்கினவர், பர்திமேயு என்கிற குருடனுடைய சத்தத்துக்கு உருக்கமாய் இறங்கினவர், அன்னாள் என்கிற ஒரு மனுஷியுடைய ஜெபத்திற்கு உருக்கமாய் இறங்கினவர் இன்றைக்கு உனக்கும் உருக்கமாய் இறங்குவார். நிச்சயமாய் நீ விசுவாசித்திடு. உனக்காக மனதுருகிற தெய்வம், உங்களுக்காக இறங்கி வருகிற தெய்வம், உங்களுடைய கூப்பிடுதலின் சத்தத்துக்கு மறு உத்தரவு அவர் தருகிற நாட்கள் இந்த நாட்கள். தெய்வ சமூகத்திலே சோர்ந்து போகாமல் தொடர்ந்து ஜெபியுங்கள். யாபேசுடைய வாழ்க்கையின் சரித்திரம் ஜெபத்தினால் மாறிற்றென்றால் நிச்சயமாக உங்களுடைய கூப்பிடுதலின் சத்தம் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும், உங்களுடைய சரித்திரத்தை மாற்றும். ஆமேன். யாபேசுடைய வாழ்க்கையில் அவனுடைய ஜெபம் அவனுக்கு ஆசீர்வாதத்தையும் அவனுடைய வாழ்க்கையில் ஒரு பெருக்கத்தையும் அவனுடைய பெயர் உயர்த்தப்படுவதற்கும் அவன் கனம் பெற்றவனாய் மாறுவதற்கும் அது உதவியாய் இருந்ததென்றால் நிச்சயமாக உங்களுடைய ஜெபம் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வரும். விசுவாசித்திடுங்கள், நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். இனி நீங்கள் துக்கமுகமாய் இருக்க வேண்டியதில்லை. கர்த்தர் உங்களுக்கு மறு உத்தரவு அருளுவார். கர்த்தருடைய கிருபை உங்களோடு கூட இருப்பதாக. God bless you.